துணி மண்டபத்திற்கு எதிரில் உள்ள ஹாலில் ஒரு குட்டையான மரக்கம்பம் உள்ளது. இதற்கு எதிரில் பாபா பிறருக்கு உணவு சமைத்த இடம் குறியிட்டுக் காண்பிக்கப்பட்டுள்ளது. சமைக்கும் பொழுது சில நேரம் அம்மரக் கம்பத்தில் உட்கார்ந்து ஓய்வு எடுப்பதுண்டு என்றும், சில நேரம் அதைச் சுற்றி வந்து வணங்குவது உண்டு என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஹாலில் பாபாவிற்கு குளிக்க பயன்படுத்திக் கொள்ள கொடுக்கப்பட்ட கல்லும், பயன்படுத்தியதில்லை மாவரைக்கும் எந்திரமும் உள்ளன. துணி மண்டபத்திற்கு எதிர்ப்புற ஓரத்தில் பாபாவின் முன்பு வணங்கி உயிர் துறந்த நோயுற்ற சர்க்கஸ் புலியின் உருவ சிலையும், சாவடி ஊர்வலத்தில் பாபாவின் முன்னால் நடந்த சியாம சுந்தர் குதிரை உருவ சிலையும் உள்ளன. மேலும் அங்கு பாபாவின் திருவடிகளும் படிக்கப்பட்டுள்ளன. மண்டபத்தின் பக்க அறைகளில் தேரும் பல்லக்கும் வைக்கப்பட்டுள்ளன. துவாரகைமாயிக்கு 30 அடிக்குள் சாவடி உள்ளது. அதில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாபா பக்தர்கள் ஊர்வலத்தோடு கிளம்பி வந்து இரவு தங்கி காலையில் மசூதிக்கு திரும்புவது வழக்கம். சாவடியில் இரு அறைகள் உள்ளன. முதல் அறை பாபா அமர்ந்திருந்த நாற்காலி, கடைசியாக அவரது மகா சமாதிக்குப் பின்பு திருமேனியை கிடத்தி கழுவிய கட்டில் முதலியவை உள்ளன. அவ்வறையின் மேற்பகுதியில் பெரிய பல்லக்கு வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறையில் பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. அது பாபா தங்கி உறங்கிய அறை. அதிலும் பாபாவின் பெரும் உருவ சிலை, பெரிய கண்ணாடிகள் உள்ளன. இங்கும் அமர்ந்து தியானம் செய்யலாம். இங்குதான் பாபா முற்பகலில் தனியே செருப்பு அணிந்து உலாவி வந்தார். இதன் நடுவில் நந்தா விளக்கும், தத்தாத்ரேயர் உருவ சிலையும் உள்ளன. தந்தருக்கு பின்புறம் எதிர் திசை நோக்கியபடி சியாம் சுந்தர் குதிரை உருவ சிலை உள்ளது. லெண்டியில் உள்ள கிணறும் பாபாவின் திருக்கரங்களால் நீர் இழுத்து பயன்படுத்திய பாக்கியம் பெற்றது. லெண்டியில் மான் தோட்டமும் உள்ளது. லெண்டிக்கு வெளியே பாபாவோடு தொடர்புடைய பக்தர் சிலரின் சமாதிகள் உள்ளன. Abdul Baba, Nanavalli, V. P. Iyer, Rao Bahadur, Tatya Patil Gode, Bhau Maharaj, Kumbhar சமாதிகள் அதில் அடங்கும். சீரடி பஸ் நிறுத்தத்திற்கு அருகில் சற்று எதிரில் உள்ளடங்கியுள்ளது கண்டோபா கோவிலாகும். இதுவும் பாபாவோடு தொடர்புடையதே. மாருதி கோவில் சாவடியின் பின்புறத்தில் சுமார் 100 அடிக்குள் அனுமார் கோவில் உள்ளது. இதில் இரண்டு அனுமார் சிலைகள் உள்ளன. சிலைகளுக்கு செம்மண் குழைத்து பூசியுள்ளனர். அவைகளின் மேல் இலைகள் சாத்தப்படுகின்றன. இக்கோவில்களும் பாபாவோடு சம்பந்தப்பட்டவே. ஓம் சாய்ராம். இப்போ
வணக்கம் நண்பர்களே, இப்போ வந்து சீரடியில் உள்ள முக்கிய இடங்கள் பற்றி பார்த்தாச்சு. நம்ம சீரடிக்கு போனால் இந்த இடங்களுக்கு நீங்கள் எல்லோரும் போயிட்டு வாங்க. பாபாவோட அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க நான் அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம்.